வேதா, சாப்பாடுலாம் எடுத்தா இறை வாங்கிட்டு வந்துட்டே, மேனேஜர் வந்துருவான்.
ஏல வாங்கிட்டு வந்துட்டாளா? சேலை ஒரு தண்டம், மேனேஜர் ஒரு தண்டம்.
மாமாவும் வார வாரம் மேனேஜர் கூப்பிட்டு வக்கனையா விருந்து வைக்கிறார்.
நரசிம்மாச்சாரிக்கு ஒரு நப்பாசை, எப்படியாவது வரது குட்டிக்கு வேலை வாங்கி கொடுத்துடலாம்னு.
அந்த கிழம் இன்னும் வருது வேலையில வைக்கலையே.
என்னடி கிண்டல் பண்றேன்? என் பிள்ளைய உத்தேசம் பண்ணி என் மேனேஜருக்கு சாப்பாடு என்ன, துணி கூட துவச்சு கூட. You shut up.
You shut அப்னா. வரட்டும், இன்னைக்கு அந்த பாலக்காட்டம் வரட்டும், நல்லா அடிச்சு கேட்டுறேன். வரதுக்கு வேலை போட்டு கொடுத்தா தான் இலை போடுவேன்ட்டோம்.
மாமி, தினம் காக்காய்க்கு சோறு போடுறதா நினைச்சுக்கிட்டு போட்டுருங்க. அது ஒரு அண்டம் காக்கா, சோத்தை கட் பண்ணா பிராணனே விட்டுரும்.
<laughs> யாருக்கும் பிராணனை விட்டுற போறாள்?
வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
முதல்ல நீங்க தான் உட்காரணும்.
நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க. என்ன பேசிட்டு இருந்தேன்? யாருக்கும் பிராணனை விட போறாள்?
அது ஒண்ணும் இல்ல, விலைவாசி எல்லாம் ஏறிக்கிட்டே போகுது. இந்த லட்சணத்துல சில விவஸ்தை இல்லாத ஜென்மங்கள் விருந்தாளியா வந்துடுறாங்க. போகவும் சொல்ல முடியல, பிராணன் போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தா அதைத்தான் நீங்க ஒட்டு கேட்டுட்டு வந்துட்டீங்க.
நீங்க சொல்றது அப்சல்யூட்லி கரெக்ட் ஆகும். நான் சாப்பிட புறப்பட்டு இருக்கிற போது பையன் என் மச்சனை குழந்தை குட்டியோட ஆத்துல வந்து இறங்கி விட்டான். அவன் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்தா டீசெண்டா இருக்காதுன்ட்டு நான் மட்டும் சாப்பிட வந்துட்டேன் ஆகும். மாமி, என்ன சமையல்?
சக்கரவள்ளி கிழங்கு சாம்பார், உருளைக்கிழங்கு கராமுது, தக்காளி சாத்தாமுது, தயிர் பச்சடி, அக்கார வடிசல்.
சீட தின்ற பீட அவன் மேனேஜர் அடி சீட்டை குளிச்சிடும் சொல்றச்சே சிரிச்சுட்டே சொல்ல தேஞ்சா போயிடுவேன்.
சக்கரவள்ளி கிழங்கு சாம்பார், உருளைக்கிழங்கு கராமுது, தக்காளி சாத்தமுது, அக்கார வடிசல். போதுமா?
ஐட்டம்ஸ் எல்லாம் ஏன் ஒன்னாக்கும்.
மேனேஜர் சார், நம்ம டெஸ்பாச்சிங் செக்ஷன்ல ஒரு வேலை காலி இருக்க, அதை நம்ம வரத குட்டிக்கு போட்டு கொடுத்துறீங்களா?
ஏய், ஏன் மச்சினை இப்ப நான் வர வச்சு அதுக்கு தான் ஆகும். அதை விடும் மாமி, இந்த சக்கரவள்ளி கிழங்கு சாம்பார் சொன்னே அது புது ஐட்டம் ஆகும். பின்ன வெங்காய சாம்பார் பண்றது இல்லையோ?
நாங்க மடி வெங்காயம் தள்ளுபடி.
மேனேஜர் சார், நம்ம வேதாச்சலத்துக்கு உடம்பு சரியில்லையே, அவருக்கு அசிஸ்டண்டா நம்ம வரத குட்டியே.
ஏய், அந்த வேளாண் ஒரு தண்டமாக்கும், அவனுக்கு எதுக்கு அசிஸ்டன்ட்? அதை விடும் மாமி, அந்த உருளைக்கிழங்குன்னு சொன்னேலே அது பொடி மாசா இல்ல காரக்கறியா?
வேகாமே வச்சுடுறேன்.
ஏய், நீ என்ன பண்ற?
இலையோட போறாள். பின்ன நரசிம்மாச்சாரி, உங்க பையன் SSLC pass பண்ணிட்டானோ இல்லையோ, பின்ன எப்படியாவது பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பரீட்சை எழுத சொல்ல வேண்டியதானே?
ஓ,
அதை பாஸ் பண்ணிட்டான்னா நம்ம டிபார்ட்மெண்ட்ல எப்படியாவது எடுத்துக்கலாம். பையன் கெட்டிக்காரன் தானே.
படு சுட்டினா.
ஏய், அப்புறம் ஏன் வெட்டி அவனுக்கு ஒரு பட்டத்தை வாங்கி கொடுத்துட வேண்டியதானே?
Correct sir, இதுதான் நானும் அப்பா கிட்ட அப்போலேன்னு சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு பட்டத்தை வாங்கி கொடுன்னு. மாட்டேன்ட்டார். இன்னைக்கு நானே 4 நாள் செலவு வச்சு ஒரு பட்டத்தை வாங்கி வந்துட்டேன்.
ஏய், நான் மீன் பண்ணது இந்த பட்டம் இல்லை. ஓய் நரசிம்மாச்சாரி, உங்க பையன் ரொம்ப இன்டெலிஜென்ட் சொன்னது most இடியாட்டிக்கான இருக்கான்.
அட நீங்க ஒண்ணு, அவன் பெர்னாச்சா மாதிரி சட்டையர் பண்றான். காலேஜ்ல வாங்குற பட்டம் பறக்க விடதான் லாய்க்குன்னு சிம்பாலிக்கா காட்டுறான். நீ போய் சாப்பாடு ஏற்பாடு பண்ணு.
எதுக்கு அவாய்ட் பண்றே? நில்லு நில்லு, அம்பிகை வேணா வா, இப்படி வந்துக்கோ.
ஓன் ஜெனரல் நாலேஜ நான் டெஸ்ட் பண்ண போறேன் ஆகும். ராமாயணத்துல அதிகமா தூங்குனது யாராகும்?
ராமாயண காலட்சேபத்துல அதிகமா தூங்குனது சுபத்ரா மாமி தான்.
மாமா கிட்ட இதே மாமா கேக்குறாரு, ராமாயணத்துல அதிகமா தூங்குனது யார்? ராமனா, லட்சுமணனா, கும்பகர்ணனா?
பேசாம சீட்டு குலுக்கி பாத்துருவோமா?
நோ நோ நோ, இவன் ஒரு டிஸ்டில் இடியட் ஆகும். இவன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பரீட்சை பாஸ் பண்ண மாட்டான். கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆனா ஒரு சான்ஸ் இருக்கு. அம்பி, வர்ற வாரம் ஆஸ் யூசுவல் வெள்ளிக்கிழமை நான் சாப்பிட வருவேன். கேட்கிற கேள்விகளுக்கு டான் டான்னு பதில் சொல்லணும், இல்ல உதைச்சு விடுவேன். மாமி எலவட்டாச்சோ?
இது ஆயிடுத்து, செத்த போருங்க.
மாமா சாப்பிட்டு உடனே போயிடாதீங்க. நம்ம பீமாராவ் உங்க அவசியம் பார்க்கணும்னா.
ஆனந்த பீமாராவ் ஓ அந்த ரகோத்தமராவோட பிள்ளை, பெரிய ரவுடி பையாச்சவன்.
நான் அவன்கிட்ட சொன்னேனே, டேய் பீமா, மாமா உன்னை எப்ப பார்த்தாலும் ரவுடி ரவுடின்னு சொல்றாரோன்னு. அதுக்கு அவன் சொன்னா, அதனால என்னடா, அவர் பெரியவர் படிச்சவர், என்னை பத்தி என்ன வேணா சொல்லட்டும், ஆத்த விட்டு வெளியே வரட்டும், செருப்பால் அடிச்சுடுறேன்னா. சாப்பிட போலியா?
நீ என்ன பண்ற, நாளை காலையில நம்ம நரசிம்மனை பார்த்து அவன் ஆத்திர அவன் டாக்டர் கல்யாணம் ஆகாம இருந்துச்சு, செவ்வாய் தோஷம்டா, இப்ப ஆயிடுத்து. அவனை பார்த்து அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டா, ரொம்ப பெருமைப்பட்டா, நான் நல்ல வார்த்தை சொல்லிட்டு வா.
சொல்றேன்பா.
வரதவிட்டே அப்படியே நம்ம கோடியாத்த ராமசாமி இருக்காரு இல்லையோ, அவன் மச்சினி மண்டையை போட்டான், கேன்சரா, அப்பாவால போக முடியல, நீ போய் பார்த்து துக்கம் விசாரிச்சுட்டு நாலு நல்ல வார்த்தையா அனுதாபமா சொல்லிட்டு வா.
சரி.
அழாதீங்க மாமா, அழறதுனால போனவா திரும்பி வந்துருவா போற.
ஐயோ,
உங்க ஆத்துல உங்க பொண்ணுக்கு இப்படி ஒரு துக்ககரமான நிகழ்ச்சி நடந்திருக்கவே வேண்டாம். சின்ன வயசு, இப்படி திடீர்னு கூட்டின்னு போயிட்டானே ஏமன். இன்னைக்கு செய்தி தெரிஞ்ச உடனே துக்கம் விசாரிக்கணும்னு ஓடோடி வந்துட்டேன். நீங்களும் மாமி எப்படிதான் இவ்வளவு தைரியமா இருக்கீங்களோ. எங்க அப்பா அம்மாவை தாங்கவே முடியல, அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துட்டார்.
இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டாரா? ஏன்?
துக்கம் தான். உங்க ஆத்து பொண்ணுக்கு இப்படி ஒரு அகால மரணம் நேர்ந்திருக்க வேண்டாம் இல்லையா? அதான் ரொம்ப ஃபீல் பண்றாரு அவரு. மாமா கரெக்டா வந்து துக்கம் விசாரிச்சுட்டேன். இது எங்க அப்பா கேட்டா அவர்கிட்ட சொல்லிடுமா. மாமியை நினைச்சாதான் எனக்கு தாங்க முடியல. பொண்ணை சாக கொடுத்துட்டு இப்படி நிக்கிறாளே. மாமா அவளை பாத்துக்கோ, இனிமே அவளுக்கு எல்லாம் நீங்க தான்.
எப்போதுமே நான் தானே. பார்வதி, நிஜமா நம்ம வீட்டுல நடந்தது கல்யாணமா இல்ல ஏதாவது எழவா?
எனக்கே ஒண்ணும் புரியலீங்க.
ஏ நரசிம்மாச்சாரி,
என்ன ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கேன்.
நான் எங்கடா சிரிக்கிறேன்? ஆண்டவனை சிரிப்பா சிரிக்க வச்சுட்டான்.
இது நடக்காதா உங்க ஆத்துல இருந்து எத்தனை நாளா எங்க நின்று ஜமாயிச்சுட்டு தடப்படா நடத்திட்டேன் எல்லாத்தையும்.
என் நிலைமை தெரியுமா உனக்கு? தடபுடா ஜமாச்சுட்டானா?
மாமா அப்பா உங்ககிட்ட அவசியம் சொல்லிட்டு வர சொன்னார். டேய் மாமா கிட்ட சொல்ற, அவரோட கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு, இனிமே அவர் நிம்மதியா இருக்கான்னு சொல்லிட்டு வர சொன்னார்.
யாரோ உங்க அப்பா ராமசாமி, முதல்ல வெளியே அனுப்புடா.
பட்சணம் எல்லாம் வாங்கிக்காம நான் போவேனா? மாமா சாயந்தரம் கச்சேரி உண்டா?
யாரா
எங்க ஆபீஸ் நரசிம்மாச்சாரி பையன்.
அப்பா தன்னுடைய வாழ்த்துகளையும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுட்டு வர சொன்ன. அப்பா வந்து கேட்டாருன்னா நான் கங்க்ராச்சுலேஷன் சொல்ல கரெக்டா சொல்லிட்டேன்னு சொல்லுங்க. மாமா பெரிய நீங்க, உங்க பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தும் எப்படியோ மாப்பிள்ளை மடக்கி போட்டேனே. சம்பந்தி ஆத்துதா என்ன மரியாதை பாரு. அப்பா சபாட்.
ஏண்டா வெயிலியா வர்ற? கொடை எடுத்துட்டு வந்துருக்க கூடாத. இத வச்சுக்கோ, நேரா ஆபீஸ்க்குள்ள போ. அனந்தராமன் இங்க உட்கார்ந்திருப்பான். அவங்கிட்ட இந்த பணத்தை கொடுத்துட்டு சர்வீஸ் கமிஷன் கொஸ்டின் பேப்பர் ஒண்ணு குடுன்னு சொல்லு, கொடுப்பான். பத்திரமா எடுத்துட்டு இறங்கலாம்.
ஏன்பா நமக்கு தெரிஞ்சவா யாருன்னா பரிசு எழுத போறாளா?
நீதான்டா.
தப்பு பண்றதுக்குன்னு ஒரு யோக்கியதை உண்டு, அது உங்ககிட்ட கிடையாது. கொடுத்துட்டு ஏன் இப்படி நடுங்கணும்?
முருகேசா, சாப்பிட்டு வந்துட்டியா? எல்லாம் ஆச்சே. ஜோடியா போறதுதான் வழக்கமா? கண்ண ஊத்துமே. வர வர வீட்டுக்கு வரேன். என்னடா
இந்தாங்க சாப்பிட்டா?
ஆச்சு.
நான் 200 ரூபாய் வச்சுக்கோங்க.
எதுக்கு?
பேரம் பேசக்கூடாது. இதை வச்சுட்டு சர்வீஸ் கமிஷன் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருங்க.
இது ஆபீஸா லட்சணமா தெரியல. நேத்துல இருந்து சர்வீஸ் கமிஷன் பேப்பர் வியாபாரமா நடந்துகிட்டு இருக்கு. லஞ்ச கடங்கு.
பாத்துக்குட்டி, இங்க வாடா. நான் சர்வீஸ் கமிஷன் பேப்பரை விக்கிறதா யார் சொன்னது?
அப்பா தான் சொன்னார்.
ஏன்டா முள்ளமா பேசு.
அப்பா தான் சொன்னார். அவர் முன்னாடி பணம் வாங்கிக்க நீங்க கூச்சப்பட வேணாம், அதான் என்னென்ன கொடுத்தோம் சார், பேப்பரை எடுங்கோ.
இந்த பணத்தை அவரேவா கொடுத்தமிச்சாரு?
ஆமா மாமா.
இந்த பணத்தை கொடுக்கறப்ப கூட யாராவது போலீஸ் அதிகாரி இருந்தாங்களா?
போலீஸ் யாரும் இல்ல, ரகோத்தமராவ் மாமா தான் பக்கத்திலே இருந்தார்.
அவரு இருந்தா எனக்கு என்னடா?
அவர் பரவாயில்லையா?
இந்த
மாமா கொஸ்டின் பேப்பர் கிடைச்செடுத்து நான் கண்டிப்பா பாஸ் ஆயிடுவேன்ல.
இது கொஸ்டின் பேப்பர், இதுக்கு ஆன்சர் எழுதினாதான் பாஸ் பண்ண முடியும்.
ஆன்சர் பேப்பர் என்ன விலை?
ஏ வந்துகுட்டி, எப்படி இருக்க?
சர்வீஸ் கமிஷன் பரீட்சைக்கு நான் இன்னும் படிக்கணுமா? அனந்தராம் மாமா நீங்க சொல்லுங்க.
ஆபீஸ் போடா.
மாமா ஏதோ கேட்டார், பதில் சொல்ல வேண்டாமா?
ஓ நரசிம்மாச்சாரி, உங்க பையனுக்கு செல்ஃப் கான்பிடன்ஸ் ஜாஸ்தியா இருக்கு, என்ன காரணம்?
இப்பதான் மாமா வந்தது. உங்க ஆபீஸ்ல அனந்தராம் மாமா இருக்கிற வரைக்கும் நான் எப்ப வேணாலும் சர்வீஸ் கமிஷன் பரீட்சை எழுத தயார்.
ஏய் நரசிம்மாச்சாரி, இவன் என்ன சொல்றான்?
அவன் அனந்தராமன் அவனுக்கு கோச் கொடுக்குறான் போல இருக்கு, அத்தை சொல்றான்.
இல்லப்பா, அவர் கோச்சிங் கொடுக்கல, கொஸ்டின் பேப்பர் கொடுத்தார். வெறும் 200 ரூபாய்க்கு சர்வீஸ் கமிஷன் கொஸ்டின் பேப்பர் சந்தோஷமா கொடுத்தார். கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு தெரியுமா உங்களுக்கு?
அனந்தராமன் லஞ்சத்தை வாங்கிட்டு வீரமான காலத்தை செஞ்சுட்டான் பார்த்தோ.
அவர் பார்க்கல, ஏன்னா அப்ப அவர் கேன்டீன்ல இருந்தார். ஆனா என்கிட்ட 200 ரூபாய் கொடுத்து போய் கொஸ்டின் பேப்பர் வாங்கி வாடான்னு சொன்னது அப்பா தான்.
ஓய் நரசிம்மாச்சாரி, நீரா லஞ்சம் கொடுக்கறதும் வாங்குறதும் நாட்டுக்கு செய்யற பெரிய துரோகம்னு வாயிலேயே பேசுவேன். இத்தனை வருஷமா நீங்க சேர்த்து வச்ச மதிப்பும் மரியாதையும் அல்ப விஷயத்தை மறைஞ்சு வச்சுவாய்.
சார், என் பிள்ளைக்காக.
ஒரு மக்கு பையனை பெற்று வச்சுட்டு எதுக்காக குறுக்க வழியில போறேன்?
சார்.
ஓ, பையனை பத்தி சொன்ன கோவம் பொத்துண்டு வருதோ? பையனுக்காக நீ ரொம்ப அவுட்டர்வே போயிட்டீர். இது கொஸ்டின் பேப்பர் இல்லையாகும். யாரோ ஒருத்தன் ஃபோல்ஸ் கொஸ்டின் பேப்பரை செட்டப் பண்ணி அனந்தராமன் மூலமா ஷேர் பண்ணிட்டு இருக்கான். கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆகலை, இது எனக்கு 2 நாளைக்கு முன்னமே தெரியும். இப்ப எங்க கொண்டு போய் மூஞ்சியை வச்சுப்பேன்? படிப்பு வராத பையனை வச்சுன்னு உயிரை விடுறதும் பாலிசியை விடுறதும் ரொம்ப கேவலம். Shame on you.
போதும், நிறுத்துங்கோ நிறுத்துங்கோ. தப்பு பண்ணிவிட்டேன், தப்பு பண்ணிவிட்டேன். ஏதோ புத்திர வாத்சல்யத்தினாலே ஒரு நிமிஷம் மனசு பேதரிச்சு போயிட்டேன். அதுக்கு பதிலா எல்லாருக்கும் முன்னாலேயும் வார்த்தையாலே என்ன செருப்பால் அடிச்சுட்டேன். ஆனா ஒண்ணு நான் சேலஞ்ச் பண்றேன், இன்னிலிருந்து இந்த ஆபீஸ்க்கு 6 மாசம் லீவ் போடுறேன். ஒரு வருஷம் ஆனாலும் சரி, என் பையனை நல்லா படிக்க வச்சு அவனை ஃபர்ஸ்ட் ரேங்க்ல பாஸ் பண்ண வைக்கிறேன். நான் நடாதூர் நரசிம்மாச்சாரி இல்லை நானும்.